நீதான் பெண்ணே கண்ணில் எரிகிற நிலவோ. இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே என் உயிரே. உனதிரு விழிகள் இமைத்திடும் பொழுதில் பகலிரவு உரைகிறதே.
ராம்,
மம்மி எப்படி இருக்கீங்க?
நீ எப்படி பார்க்க? என்ன பண்ற? சாப்பிட்டியா? இடம்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா?
மம்மி இங்க ரூம்ல தான் ஸ்டே பண்ணிருக்கேன். நல்லா தான் இருக்கு மம்மி, பிடிச்சிருக்கு.
ராம், என்ன சாப்பிட்ட? சாப்பாடுலாம் உனக்கு பிடிச்சிருக்கா? காலையில எத்தனை மணிக்கு எந்திரிச்ச?
சாப்பாடா? சாப்பாடெல்லாம் பிடிக்கல, ரொம்ப மொக்கையா தான் இருக்கு மம்மி. இன்னைக்கு ஒரு நாள் தானே, it's okay. Mummy தியா என்ன பண்றா? ரியா காலேஜ் கிளம்பிட்டானா? அவனுக்கு செமினார் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தானே, கிளம்பிட்டானா?
Ram, four o'clock match இல்லையா?
ஆமா மம்மி, நாலு மணிக்கு இது பிராக்டிஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கேன். எங்க ரூம் பக்கத்துல தான் கிரவுண்ட் இருக்குது. மேட்ச் நடக்கிற இடம் தான் கொஞ்சம் தூரம் போகணும். ஆனா ரொம்ப குளிர் மம்மி இங்க. அப்பாடா, தண்ணியில கையே வைக்க முடியல, செம்ம குளிரா இருக்குது. ஜர்க்கின் இல்லாம ரூம் விட்டு கூட வெளில போக முடியாது போல. அப்பா அப்படி இருக்குது குளிரு. மம்மி அங்க மழை பெய்யுதா?
நீ அப்ப என்ன சாப்பிட்ட? சாப்பிடாம இருக்க கூடாது, ஏதாவது சாப்பிடணும் சரியா? பிராக்டிஸ் பண்ற, எனர்ஜி தேவைப்படும். சும்மா பீஸா பர்கர்னு வாங்கி சாப்பிடாத, நல்ல ஃபுட்டா வாங்கி சாப்பிடணும்.
சாப்பிட்டேன் மம்மி. ம் சாப்பிட்டேன்.
நீ என்ன சாப்பிட்டுருப்ப? நான் உன் கூட வந்திருக்கணும், நான் மட்டுமாவது வந்திருக்கணும். தியாக்கே எக்ஸாம், எனக்கு ஃபேக்டரியில ஆடிட்டிங் வேற இன்னைக்கு போயிட்டு இருக்குது. என்ன பண்றது, என்னால வர முடியல. ஆடிட்டிங்காவது போஸ்ட்போன் பண்ணிட்டு உன் கூட வந்திருக்கணும். தியா ரியா வரலனாலும் நானாவது உன் கூட வந்திருக்கணும்ல.
இல்ல மம்மி, நான் சாப்பிட்டேன், பிரியாணி சாப்பிட்டேன். எனர்ஜியா தான் இருக்கேன். மம்மி லைவ் பாருங்க, த்ரீ தேர்ட்டிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்போ வா, இப்போ இப்போ அது ஷூ போட்டுட்டு இருக்கேன், பிராக்டிஸ் பண்ண கிளம்பிட்டு இருக்கேன் கிரவுண்டுக்கு. அது ஷூ போட்டுட்டு பேசிட்டு இருக்கேன் மம்மி.
ஜெர்மன் ஸ்னிக்கர் தானே போடுற? அதுதான் உனக்கு ஃபிட்டா இருக்கும், அதுதான் கால் வலிக்காது. இன்னொரு பேர் எடுத்து வச்சிருக்கேன் பாரு, ஸ்வீடன் ஸ்டிக்கர், அது மேட்ச் போடும்போது போட்டுக்கோ.
சரி மம்மி, நான் பாத்துக்கிறேன். நான் எவ்வளவு கேட்டேன் தியா என்ன பண்றா ரியா பண்றான்னு, சொல்லவே இல்லை நீங்க பதில.
ராம், ஃபிளைட் டிக்கெட் நாளைக்கு தானே போட்டிருக்க?
ஆமா மம்மி, நாளைக்கு ஈவினிங் கிளம்புறேன்.
ஈவினிங்கா?
ஆமா, இன்னைக்கு மேட்ச் முடிஞ்சிரும். என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க இங்க நிறைய போட்டிங்லாம் இருக்குதுன்னு, சுத்தி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குதுன்னு. நாளைக்கு கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு ஈவினிங்கா வரலான்னு இருக்க மாமி.
எட்டு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவியாப்பா?
ஏழு மணிக்கு ஏர்போர்ட்ல இருப்பேன் மாமி.
சரிப்பா, நான் ஆறரை மணிக்கெல்லாம் டிரைவர் வர சொல்லிடுறேன். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்போ வா, இப்போ இது தலை சீவிட்டு இருக்கிறேன். தலை தலை சீவிட்டு இருக்கிறேன் மாமி.
ஷூ போட்டுட்டு தலை சீவுறியா? என்ன ஹேபிட் இது?
அது மாமி, இது மறந்துட்டேன், தலை சீவ மறந்துட்டேன். அது
லஞ்ச் சாப்பிடும்போது எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பு. நீ என்ன சாப்பிட்ட நான் பார்க்கணும். மேட்ச் முடிச்சிட்டு ரூமுக்கு வந்துட்டு எனக்கு கால் பண்ண.
ஓகே மாமி, பாய் மாமி. எங்க அம்மா எப்பயுமே இப்படிதான். அவங்க கேள்வி அவங்க ரூல்ஸ அவங்க தான் பேசணும். ஏன்னா நான் சின்ன பையன், நான் கேள்வியும் கேட்கக்கூடாது, உங்களுக்கு பதில் மட்டும் கரெக்டா கொடுக்கணும். ஆனா என் மம்மி ரொம்ப ஸ்வீட் தெரியுமா?
எப்படி?
அவங்க என்னையே தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்ப மூணு நாளா அவங்க பாக்கல பாரு, ஏர்போர்ட்ல இறங்கின உடனே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாங்க. அங்க உள்ளவங்க எல்லாம் எங்க பாப்பாங்க தெரியுமா? அந்த அளவுக்கு பண்ணுவாங்க எங்க அம்மா.
உங்க அம்மாக்கு உன்னதான் ரொம்ப பிடிக்குமா?
எனக்கு எங்க அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு எங்க அம்மாவை தான் ஃபர்ஸ்ட் பிடிக்கும். இந்த உலகத்திலேயே என் அம்மா மாதிரி இந்த உலகத்துல யாருக்குமே அம்மா கிடைக்க மாட்டாங்க தெரியுமா? கிடைச்சிருக்க கூட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஸ்வீட் அம்மா எங்க அம்மா.
இந்த உலகத்திலே வா.
ஆமாண்டி, எனக்கு மட்டுமா எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் பிடிச்சது அம்மா தானே. ஃபர்ஸ்ட் பாக்குற மூஞ்சும் அம்மா தான். ஃபர்ஸ்ட் கேட்கிற குரல் அம்மாவோட தான். அவங்க நினைச்சு அரவணைக்கிறதா நமக்கு கிடைக்கிற ஃபர்ஸ்ட் அரவணைப்பு. அதுல என்னோட அம்மா எல்லாரோட அம்மா விட ரொம்ப பெஸ்ட் தெரியுமா? சின்ன வயசுல இருந்து பாக்குறேன் என் மம்மிய. என் டாடி நான் எயித்து படிக்கும் போதே ஃபாரின் போயிட்டாரு. நாங்கெல்லாம் ரொம்ப சின்ன பசங்க. அதுக்கப்புறம் எங்க அம்மாவை நாங்க அம்மாவை மட்டும் இல்ல அப்பாவாவும் சேர்த்து பார்க்க ஆரம்பிச்சோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க, தைரியம் கொடுப்பாங்க. தோல்வின்னு வந்தா அரவணைப்பாங்க. லைஃப்ல நிறைய டெடிகேட் பண்ணாங்க, எங்களுக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க. இன்னும் நிறைய அடி.
ராம், உங்க அம்மாக்கு உன்ன ரொம்ப பிடிக்கும், என்ன பிடிக்குமா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சொல்வதெல்லாம் பொய், மேல வைக்காத கை. யோ போய வர்றேன், இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறேன், வீட்டுக்கு போ வர்றேன். வந்துருவல்ல? யோ அஜித்து, வீட்டுக்கு போயா. சொல்லுமா, என்னம்மா உன் பிரச்சனை?
ஏன் சின்ன பொண்ணு?
மேடம் சரஸ்வதி மேடம். ஏம்மா பாப்பா, உன் பேர் என்னம்மா?
மேடம், என் பேரு திருசா மேடம்.
திருசா. ஏம்மா புஷ்பலதா, பூங்காவன புஷ்பலதா. சொல்லுமா, என்ன பிரச்சனை உனக்கு?
மேடம், நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புருஷன்.
அதுக்கு நான் என்னம்மா பண்றது?
மேடம், அதுக்கு இல்லைங்க மேடம், என் புருஷன் தங்க மேடம். பாக்குறா பாரு, தங்கம்னு திரும்பி பாக்குறா பாரு. தகரடப்பா மூஞ்சி, தகரடப்பா மூஞ்சி வச்சுக்கிட்டு தங்கம் கேக்குதா உனக்கு தங்கம்?
மேடம் முதல்ல என் கதையை கேளுங்க. காதலிச்சது நானு மேடம். காதலிச்சது அவளா இருக்கலாம், கல்யாணம் பண்ணது நானு. கல்யாணம் முக்கியமா காதல் முக்கியமா மேடம்? இல்ல காதல் பெருசா கல்யாணம் பெருசா?
கேள்வி என்னமோ டஃப்பான கேள்விதான். சொல்லுமா, நீயே சொல்லு. கல்யாணம் பண்ணவ நீயே சொல்லு.
இங்க பாருங்க மேடம், என் புருஷன் தங்கத்துல என் தங்கம், அப்படி ஒரு தங்கம், சொக்க தங்கம் மேடம் அவரு, சொக்க தங்கம். குடிச்சா மட்டும் தான் மேடம் முரண்டு பண்ணுவாரு, மத்தபடி அவரை உரசினா கூட தெரியாது. அப்படி ஒரு சுத்தமானவர் மேடம் அவரு. ஆனா மூணு மாசம், மூணே மாசம் இந்த போட்டுருக்கா பாருங்க மேடம் நைட்டி, இதே மாதிரி நைட்டி தான், இதே மாதிரி ஒரு நைட்டியை போட்டுக்கிறது, ஒரு சாலை போட்டுக்கிறது. இங்க பாருங்க மேடம் எப்படி நைட்டி போட்டுருக்கா பாருங்க. சாலை எதுக்கு மேடம் போடுறது? சாலை எப்படி போட்டிருக்கா பாத்தீங்களா?
நான் அதெல்லாம் ஒழுங்கா பாக்குறது இல்லம்மா. நீ சொல்லு, மேல சொல்லு.
மூணு மாசம் மேடம், மூணு மாசமா என் புருஷன் வீட்டு பக்கமே காணும் மேடம். அந்த கதையை ஏன் கேக்குறீங்க? நானும் போயிட்டு ஒரே ஒரு புருஷனாச்சேன்னு வீடு வீடா தேடுறேன். உங்க வீட்டுல இருக்கிறாங்களா உங்க வீட்டுல இருக்கிறாங்களான்னு. ஒருத்த வீட்டுல இல்ல. சரி வீட்டுல எல்லாம் இல்லாம எங்க போனாருன்னு போய் பார்த்தா படுத்துட்டு இருக்கிறாரு மேடம் இவ மடியில. இந்த சிரிக்கும் அவ இவ சிரிக்க சிரிக்க அவர் படுத்துட்டு இருக்கிறாரு மேடம். இத சிரிக்கிறா பாருங்க, அப்படி தெரியாம சிரிக்கிறா பாருங்க. இதே சிரிப்புதான் அம்முனி மகன் மாதிரி இருந்துகிட்டு சிரிக்கிறா அவன். என் புருஷன் என் புருஷன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி இருப்பான் மேடம். அந்த ரஜினிகாந்த் போட்டவும் இவன் போட்டவும் வச்சு பார்த்தா எது ரஜினிகாந்த்னே தெரியாது, அப்படி இருப்பான் மேடம். செய்யலாம் என் புருஷன். அவனை மறைச்சு போட்டுட்டா இந்த மொடா முழுங்கி முட்டை நீ. ஏ இங்க பாரு, வார்த்தை அளந்து பேசு. ரஜினி கிச்சினு பல்ல தட்டிடுவேன். யாரு காதல் மன்னன் கமல், யாரு பத்து ரஜினிங்கிற? உனக்கு பிடிச்சிருந்தா வச்சுக்கோடி ரஜினி போட்டவ. எதுக்கு ஏன் காதல் மன்னனை கேக்குற?
ஏமா இங்க இருங்கம்மா, நிறுத்துங்க நிறுத்துங்க. ஒரு பக்கம் தான் கேட்டுக்கிறோம். ஏமா பொண்ணே திருசா, நீ சொல்லு.
மேடம் நான் சொல்றேன் மேடம், முழுசா கேளுங்க. அவர் ஒண்ணு ரஜினிகாந்த் இல்ல மேடம், காதல் மன்னன், காதல் மன்னன் கமல். எனக்கு நான் காதலிக்கிறவன எப்படி மேடம் இவங்க கல்யாணம் பண்ணிருக்கலாம்? இதுல புள்ள வேற பத்திருக்காங்களாம். நான் எவ்வளவு உண்மையா காதலிச்சேன் தெரியுமா மேடம்?
தெரியாதுமா, கொஞ்சம் சொல்ல.
உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது மேடம். உங்களுக்கு தெரியுமா அவருக்கு என்னென்ன பிடிக்கும்னு? எனக்கு தான் மேடம் தெரியும். ஏன்னா அவ்வளவு தெய்வீக காதல் ஏன் காதல். அவருக்கு நைட்டு தான் மேடம் ரொம்ப பிடிக்கும். நைட்டுல போன் பேசினாதான் அவருக்கு பிடிக்கும். அதனாலே நான் காத்துக்கிட்டு இருப்பேன், எப்ப நைட்டு வரும் நிலா வரும்னு. நைட்டு வரும் நிலாவும் வரும். அப்படியே எனக்கு போனும் வரும் மேடம். ஏன்னா அந்த நிலாவுக்கு தெரியும் மேடம் எங்க காதல் எவ்வளவு தெய்வமானது நிலாவுக்கு தெரியும். அது போகுது மேடம் தூது, அது போகுது. அதுக்கப்புறம் நாங்க போவோம் மேடம்
எங்க போவீங்க?
புதற்குள்ள மேடம்.
எதுக்குமா?
அவருக்கு பிடிக்கும் மேடம், புதருன்னா அவருக்கு பிடிக்கும். அவருக்கு பிடிச்சதெல்லாம் நான் பண்ணிட்டு நிம்மதியா இருந்தேன் மேடம்.
புதற்குள்ளையாமா?
மூணே மாசம் தான் மேடம், மூணே மாசம் தான் இருந்தாரு. எங்க இருந்துதான் வந்தாலோ தெரியலோ, வந்துட்டான். இந்த வச்சிருக்கா பாருங்க மூஞ்சி, இதே அப்பாவி மூஞ்சி தான். அங்கிருந்து வர்றது அழைச்சிட்டு போயிடுறது, வர்றது அழைச்சிட்டு போயிடுறது. இப்படி இருந்தா எப்படி மேடம் சந்தோஷமா இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க மேடம். காதல உள்ள கஷ்டத்தை பாருங்க மேடம். காதலிச்சு பிறந்த சந்தோஷம் அவங்ககிட்ட இப்ப இல்ல மேடம்.
ஏமா திருசா, எத்தனை மாசமா காதலிக்கிறீங்க?
மூணு மாசம் மேடம், மூணு மாசம். ஏதோ முப்பது வருஷம் வாழ்ந்த மாதிரி இருக்குது அவர் கூட. முழுசா அவரை நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன். கேளுங்க அவள்கிட்ட, முழுசா தெரிஞ்சு வச்சிருக்கால கேளுங்க.
ஏமா அவங்க முப்பது வருஷம் வாழ்ந்துருக்காங்கம்மா. முப்பது வருஷம் வாழ்ந்து மூணு பிள்ளைய பெற்றிருக்காங்க.
பெக்கட்டு மேடம், பெக்கட்டும். நான் காதலிக்கிறேன் மேடம், நான் காதலிக்கிறேன். I love Mani madam. மணி எப்படியாவது என் கூட சேர்த்து வச்சிருங்க மேடம். மேடம் நீங்க மட்டும் சேர்த்து வைக்கலன்னு வச்சுக்கோங்க, இங்கேயே இந்த மரத்திலே தூக்க மாட்டேங்குவேன். சாவுக்கு காரணம் யாரை எழுதி வைப்பேன் தெரியுமா? இந்த கை, இந்த கையில எழுதி வச்சிருவாங்க உங்க பேரை. சேர்த்து வைக்காத நீங்க தான் காரணம்.
எப்பா அந்த மணியை கூப்பிடுங்க.
மேடம் உங்க வாயால மணின்னு சொல்லாதீங்க, காதல் மன்னன் கமல்னு சொல்லுங்க. மேடம் ரஜினி.
ரஜினி அங்கிள். அங்கிளா? மேடம் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாவே உங்களை பார்க்கணும்னு ஆசைதான்.
யோ சல்மான் கான், இங்க நின்னுக்கிட்டு என்னையா பண்ணுது?
நீ யாருமா நீ?
மேடம், இது சல்மான் கானே, ரஜினிகாந்த் இல்ல, காதல் மன்னன் இல்ல, இது என்னோட சல்மான் கானே. நைட்டுக்கு ட்ரெயின்ல டிக்கெட் போட்டாச்சு மேடம். நாங்க ராஜஸ்தான் போகுது. ராஜஸ்தான்ல ஒட்டகம் மேய்க்க போகுது. நிம்மல் இந்த சல்மான் கானே அழைச்சிட்டு போகுது. சட்டையை பாரு, ஸ்டைல பாரு, சல்மான் கானை பாரு. ஏண்டி சின்ன பொண்ணு, என் புள்ள விளையாடுற குதிரையை தூக்கிட்டு வந்து இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஏய், என்னடி பிறந்த மேனிக்க படுத்திருக்க? உன் மாமியார் எவ்வளவு குத்து குத்துனாலும் திருந்த மாட்டேங்கிறிய.
என்னை நிம்மதியெல்லாம் பண்ணிட்டு இவன் நிம்மதியாக உட்காந்து புக் படிச்சுக்கிட்டு இருக்கா. ரெண்டு ஃப்ரெண்டும் சொல்லி இப்படி கடைசியில் கூட இருந்தே கழுத்தறுத்துட்டா. அடேங்கப்பா, என்ன ஒரு அழகு. ஜோ,
சொல்லு தேவா.
நீ என்ன இங்கே உட்காந்துருக்க? கிளாஸ் போலையா?
இல்லப்பா, இந்த ஒரு சாப்டர் படிச்சுட்டு போகணும்.
ஓ அப்படியா. அப்புறம் உனக்கு மேரேஜ்னு கேள்விப்பட்டேன். கல்யாணம் முடிஞ்சு சீக்கிரமாகவே காலேஜுக்கு வந்துட்ட போல.
ஆமாப்பா, காலேஜ் முக்கியம் தானே.
இதுதான் ஜோ உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்க.
ஓ அப்படியா, சரி தேவா, எனக்கு கிளாஸ் டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
என்ன கிளம்புறியா ஜோ?
சொல்லு தேவா. தேவா.
ஆ, அறிவு கட்டுவ அறிவு கட்டுவ, எப்படி நிக்கிறா பாரு, கொஞ்சம் கூட அறிவே இல்லாம. அவன் எங்க பார்க்கறன்னு கூட தெரியாம இருக்கா. ஆ ஒன்றும் இல்லை ஜோ, இந்த சாரியில நீ ரொம்ப அழகா இருக்க.
ஆனா தேவா, இது சாரி இல்ல, ஆஃப் சாரி.
எதுவா இருந்தா என்ன, சும்மா நச்சுன்னு இருக்கு.
என்ன?
இல்லை இல்லை, சாரியா இருந்தானே ஆஃப் சாரியா இருந்தானே ரொம்ப அழகா இருக்கு.
ம் சரி தேவா, நான் கிளம்புறேன்.
என்ன ஒரு அழகு. ஏய் நில்லு,
என்ன?
எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க?
இதுக்கு என்ன குறை?
எல்லாமே குறையாதான் இருக்கு.
என்ன?
அவன்கிட்ட உனக்கு என்ன பேச்சு?
எவன்கிட்ட?
இப்போ ஒருத்தனை பேசிட்டு வரையே அவன்கிட்ட தான்.
பாடுறா, பொறாமலாம் படுறான்.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
ஆமா, கேட்க நீ யாரு? நோவனே, இப்ப சொல்றா பதில.
என்ன என்ன கேட்ட?
நான் யார் கூட பேசினா உனக்கு என்ன?
எனக்கு என்னவா? என்ன நம்பிதான் என் வீட்லேயும் உன் வீட்லேயும் உன்னை காலேஜுக்கு அனுப்பியிருக்காங்க.
ஓஹோ, எதுக்கு என்னைய உன்ன நம்பி அனுப்பியிருக்காங்க?
ஏன்னா
ஆ சொல்லு சொல்லு.
என் விருப்பமே இல்லாம வேண்டா விருப்பா உன் கழுத்துல தாலி கட்டினவன் நான் தான்.
ஓஹோ, அதுக்கு என்ன அர்த்தம்?
ஏய்,
இல்லப்பா, வேண்டாம் விருப்பம் தானே என் கழுத்துல தாலி கட்டின. மற்ற யாரும் என்கிட்ட வந்து பேசினா உனக்கு என்ன?
வேண்டா விருப்பா கட்டினாலும் இப்ப நீ என் பொறுப்புல தான் இருக்க. நான் சொல்றத நீ கேட்கணும்.
ஓ அப்படி, சரி சொல்லு கேட்குறேன்.
என்னடி விளையாடுறியா?
விளையாடுறேனா? இங்க ஒரு பால் இல்ல, எதுவுமே இல்லை, ஏதாச்சும் நான் விளையாட.
என்ன கலாய்க்கிறியா? கேவலமா இருக்கு.
இப்ப என்ன சொல்ல வந்த அதை சொல்லு.
நீ இனிமே அவன்கிட்ட பேசக்கூடாது. அவன் இல்லை, வேற யார்கிட்டையும் பேசக்கூடாது.
அதான் ஏன்? மவனே, இப்ப நீ சொல்லிதான் ஆகணும்.
ஏன்னா எனக்கு பிடிக்கல.
உனக்கு பிடிக்கலன்னா என்ன, எனக்கு பிடிச்சிருக்கே.
எனக்கு பிடிக்காது எங்க வீட்டில் யாருமே செய்ய மாட்டாங்க, செய்யவும் கூடாது. அதே மாதிரிதான் நீயும்.
அப்போ உங்க வீட்டுல ஒருத்தியா என்னை ஏத்துக்கிட்ட?
என்ன?
என்னடி சிரிக்கிற?
ஏனுங்க மாமோய், அப்ப உங்க வீட்ல நானும் ஒருத்தி தானே? சொல்லுங்க மாமோய். மவனே மழுப்பிட்டா போற.
இவ யார்கிட்ட பேசினா நமக்கு என்ன?
மாமோய்
இங்க பாரு, இதான் லாஸ்ட் வார்னிங். இன்னொரு தடவை அவன் கூட பேச நான் பார்த்தேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நான் கிளம்புறேன்.
என்ன இப்படி ஓடிட்டான்? மாமா பார்த்து போங்க, விழுந்துடாதீங்க. எவ்வளவு அழகா இருக்கும். ம், என் மன்மதன்.
ட்ரெஸ் எடுத்துட்டியா?
ராம் இல்ல, ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்க. ரெட் எடுக்கவா எல்லோ எடுக்கவான்னு.
ரெண்டுத்தையும் எடுத்துக்கோ.
ரெண்டுமா?
ஆமாண்டி, உனக்கு கன்ஃபியூஸ்டா இருக்குன்னா ரெண்டும் பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். ஸோ ரெண்டையும் எடுத்துக்கோ.
ஆனா நான் தான் பே பண்ணுவேன். இல்ல நான் நானே பே பண்றேனே, என்கிட்ட மணி இருக்கு. உன்கிட்ட இல்ல. நான் நான் சேலரி வாங்குறேன்ல, நானே பே பண்ணிடுவா? நீ இப்பதானே படிச்சிட்டு இருக்க, என்கிட்ட.
மீரா, கிளாஸ்ல மட்டும்தான் எனக்கு லெக்சரர். கிளாஸ்க்கு வெளியில வந்துட்டா நீ எனக்கு பொண்டாட்டி. ஸோ மணி பத்தி எல்லாம் பேசாத. அப்புறம் இதுல என்ன இருக்குது பாரு,
ஆமா, என்ன இது?
அதுல ஒரு ட்ரெஸ் இருக்கு, அதை போய் போட்டுட்டு வா.
ம் சரி. ராம் ராம், நம்ம ஸ்கூல் யூனிஃபார்ம் எவ்வளோ நாளாச்சு இந்த யூனிஃபார்ம் போட்டு. சூப்பரா இருக்க. ஆனா இது எதுக்கு வாங்கின நீ? இது எப்படி கிடைச்சதுங்க? அதானே இந்த ட்ரெஸ், இந்த யூனிஃபார்ம் நிறைய ஸ்கூல்ல இருக்கும் தானே. ஆனா சூப்பரா இருக்க, எனக்கு கரெக்டா வேற இருக்குது. ஆமா, இங்க எதுக்கு இந்த யூனிஃபார்ம்?
சொல்றேன்.
உனக்கும் ஸ்கூல் யூனிஃபார்மா? என்ன திடீர்னு உனக்கு நம்ம ஸ்கூல் யூனிஃபார்ம் போடணும்னு அப்படி ஒரு ஆசை? ராமானா இந்த ட்ரெஸ் செம்மையா இருக்கு. நான் ஸ்கூல்ல பார்த்த மாதிரியே இருக்குது. அப்படியே அந்த தாடி மட்டும்தான் அது இல்லைன்னு வச்சுக்கோ, அப்படியே நீ ஸ்கூல் படிச்ச ராம் தான். உன் ஹேரும் மாறல, ஹேர் ஸ்டைலும் மாறல. என்ன கொஞ்சம் ஹைட் ஆயிட்ட, அப்புறம் கொஞ்சம் பாடியெல்லாம் கொஞ்சம் ஃபிட்டா இருக்க. ஸ்கூல் படிக்கும் போது ஒல்லியா இருப்ப, இப்போ மேன்லி ஆயிட்ட. மத்தபடி அப்படிதான் இருக்குது உன் ஃபேஸ் எல்லாமே. சரி, நான் எப்படி இருக்கேன்? ஸ்கூல் படிச்ச மாதிரி இருக்கனா இல்ல எருமாடு மாதிரி இருக்கனா அந்த ட்ரெஸ்ல?
நீயா சொல்லவா?
உனக்கு ஸ்கூல் ஞாபகம் வந்துருச்சா? ரெண்டு பேருக்கு எதுக்கு யூனிஃபார்ம் எடுத்த? ஆனா நல்லா இருக்க. யூனிஃபார்ம் போட்டோன்னா எனக்கு எவ்வளவு ஞாபகம் வருது தெரியுமா? ஸ்கூல்ல ஓடுனது, விளையாடுனது, ப்ரேயர்ல நின்று ஒரு டைம் நான் மயக்கம் மட்டும் வந்துட்டேனே, எல்லாமே எல்லாமே ஞாபகம் வருது. ஆனா சூப்பரா இருக்கு.
எல்லாம் ஞாபகம் வருதா?
ஆமா, நம்ம கிளாஸ் ரூமு, நம்ம கிரவுண்டு எல்லாம் அப்படியே கண்ணு முன்னாடி தெரியுது. எல்லாத்தையும் விட நீ நீ பக்கத்துல இருக்கிறது, அதுவும் இப்படி இப்படி பெரிய பையனா பக்கத்துல அப்படி இருக்கும்போது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு.
எந்த மாதிரி இருக்க?
எந்த மாதிரினா நல்லா இருக்க.
எதுக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் யூனிஃபார்ம் எடுத்தேன் தெரியுமா?
தெரியல, அதான் தெரியல. ரெண்டு மூணு ட்ரெஸ் எடுத்திருக்க, ஆனா யூனிஃபார்ம் எடுத்திருக்கியே, எதுக்கு?
நான் சொல்றதெல்லாம் அசம்ஷன் பண்ணிக்கோ. நம்ம ரெண்டு பேரும் ஹமீதியா ஸ்கூல்ல டுவெல்த் படிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் லாஸ்ட் எக்ஸாம். எக்ஸாம் முடிச்சுட்டு நான் கிரவுண்ட்ல நிற்கிறேன். நாளையிலேருந்து ஹாலிடேஸ். நம்ம ரெண்டு பேரும் பார்க்கவே முடியாது. இன்னைக்கு தான் இந்த நேரம் தான் நம்ம கடைசியா பார்க்குறோம். நீ என்கிட்ட லவ் சொல்ல போற. என்னை தேடிட்டு இருக்க. நான் கிரவுண்ட்ல இருக்கிறத பார்த்துட்டு வந்துட்டேன். என்கிட்ட எப்படி சொல்லுவ? ஸ்கூல் படிக்கும் போதே சொல்லணும்னு நினைச்சேல, என்ன சொல்லணும்னு நினைச்ச? அதை இப்ப சொல்ல. நம்ம ரெண்டு பேரும் ஸ்கூல் கிரவுண்டில் நிக்கிறோம். Last day. எங்க போற? எங்கடி போற?
நான் நான் தான் நேத்தே சொல்லிட்டேனே.
நேத்தா? நேத்து என்ன சொன்ன?
இப்ப கேக்குறல, அதான் நான் நேத்தே சொல்லிட்டேனே.
அது நீ நான் சொன்னதுக்கு அப்புறம் சொன்னது. நீ ஸ்கூல் படிக்கும் போது என்ன எவ்வளோ லவ் பண்ணிருப்ப, அது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு இப்ப நீ ப்ரப்போஸ் பண்ற. என்னை பார்த்து.
ஏ என்னப்பா?
என்னப்பா?
அப்புறமா சொல்றேனே.
ஏய், நான் எதுக்காக ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் வாங்கினேன்? நீ ஸ்கூல் படிக்கும் போது பண்ணதை உனக்கு கொடுக்கணும், இதை நானும் பார்க்கணும் தானே வாங்கினேன். சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு, என்னை பார்த்து சொல்லு. நீ ஸ்கூல்ல என்ன ஃபீல் பண்ணியோ அதை அப்படியே நீ இப்ப சொல்ற.
அது அப்போ அப்போ சொல்லணும் போல இருந்தது. இப்போ
இப்போ நம்ம பெரிய பசங்க இல்ல, டுவெல்த் படிச்சுட்டு இருக்கோம். நம்ம ஸ்கூல் கிரவுண்ட்ல இருக்கோம்.
அது
என்னை பார்த்து நீ என்ன சொல்ல போற? நாளைக்கு நமக்கு லீவ் ஸ்டார்ட் ஆயிடும். ஏய், எனக்கு ஆசையா இருக்குடி. நீ ஸ்கூல் படிக்கும் போதே என்ன உனக்கு பிடிக்கும்னு கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. நம்ம ஸ்கூல் டேஸ்க்கு மறுபடியும் போகணும்னு, அந்த நாள் மறுபடியும் வேணும்னு. ஆனா அதெல்லாமே வர வைக்க முடியாதுல்ல. அதான் அதனால தான் அந்த ஸ்கூல் யூனிஃபார்ம். சொல்லு, நம்ம மறுபடியும் சின்ன பசங்களாயிட்டோம். எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும். நானும் உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நீ தான் லவ் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ற. எப்படி பண்ணுவ? என்னை பார்த்து சொல்லணும், கீழே குமிச்சிட்டு சொல்லக்கூடாது. என்னை பார்த்து, என் கண்ணை பார்த்து ப்ரப்போஸ் பண்ண.
மீரா, இதெல்லாம் எவ்வளோ பெரிய மெமரிஸ் தெரியுமா? நான் சாகுற வரைக்குமே எனக்கு இந்த டேவும் இந்த இடமும் கண்ணுலே தான் நிற்கும். என்னால் மறக்கவே முடியாது. என்ன ஒரு பொண்ணு சின்சியரா லவ் பண்றா, எனக்கே தெரியாம நினைக்கும் போதே ஒரு மாதிரி இருக்கு. அதை நான் ஃபீல் பண்றேனே. சொல்லு, என்னை பார்த்து சொல்லு.
ராம்,
என்னை பார்க்கவே இல்லையே.
உன்னைதான் பாக்குறேன்.
நீ என்னதான் பார்க்கற? நானும் உன்னை பார்க்கணும்ல. மூஞ்சிலேருந்து கை எடுத்துட்டு சொல்ல, என்னை பார்த்து சொல்ல.
ராம், நான் இப்படியே சொல்லவா?
முகத்துல இருந்து கை எடுத்துட்டு என்னை பார்த்து சொல்ல.
இல்ல இப்படியே சொல்லவா?
எனக்கு உன் ஃபேஸ் தெரியவே இல்லடி.
ராம், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
மீரா, முகத்துல இருந்து கையெடு. நீ டுவெல்த்து படிக்கும் போது என்ன ஃபீல் பண்ணியோ அதை இப்போ ஃபீல் பண்ண என்னால சொல்ல முடியும்.
இல்ல அப்ப நான் சொல்லணும் தான் நினைச்சேன். லாஸ்ட் எக்ஸாம் முடிஞ்ச உடனே உன்னை பார்த்து சொல்லிலாம் தான் இருந்தேன். ஆனா இப்போ
இப்போ என்னாச்சு?
இப்போ நீ பெரிய பையனா இருக்கேல.
நீயும் தாண்டி பெரிய பொண்ணு. சொல்ல, டைம் ஆயிடுச்சு, ப்ராக்டிஸ் போகணும்.
ராம், நான் அப்புறமா சொல்லவா? இதோ ரூமுக்கு போயிட்டு அப்புறமா சொல்லவா?
நீ சொல்லுடி. நீ எவ்வளோ நாள் இந்த டேவை நினைச்சு ஃபீல் பண்ணிருப்ப. சொல்றத நானும் ஃபீல் பண்ணணும்டி. எனக்கு ஆசையா இருக்கு, சொல்ல.
ராம்,
மீரா.
ராம், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு உன் கை பிடிச்சி என் லைஃப் ஃபுல்லா நான் சாகிற வரைக்கும் உன் கூட நடக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. லைஃப்ல உன்னோட எல்லா கஷ்டத்துலையும் எல்லா விதமான சந்தோஷத்துலையும் நான் உன் கூடவே இருக்கணும். நான் உன்னை லவ் பண்ற அளவுக்கு இந்த உலகத்துல வேற யாரும் உன்னை நேசிக்க கூடாது. அந்த அளவுக்கு உன்னை லவ் பண்ணணும். இந்த பிறவி உனக்காக தானே வாழணும். உனக்காக மட்டும்தானே நான் இருந்து உனக்காகவே என் ஆயுசு முடியணும். I love you.
ஏராளம் ஆசை என் நெஞ்சில் தோன்றும், அதையாவும் பேச பல ஜென்மம் வேண்டும்.
ஏழு ஏழு ஜன்மம் ஒன்றாக சேர்ந்து உன்னோடு என்றே நான் வாழ வேண்டும்.